Om siva Tantram YouTube சேனலில் தகாத உறவை பிரிப்பதற்காக நம்மிடம் வந்து கேட்ட உறவினருக்கு நாங்கள் 21 நாள் பூஜை செய்து கடுமையான பூஜைகள் செய்தோம். இன்று அந்த தகாத உறவு முற்றிலும் பிரிந்துவிட்டது. அந்த குடும்பம் இப்போது நன்றாக வாழ்கிறது. அதேபோல் உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மகா குருஜி ஹரி ஓம் சிவாய நம அவர்களின் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அதுபோல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அனைவரும் எம்பெருமான் ஈசன் அருளால் நன்மையே நடக்கும். ஹரி ஓம் சிவாய நம. ஓம் சிவச்சந்திரன் யூடியூப் சேனல் நன்மைக்கு மட்டும் தீமையான விஷயங்களை நம்மால் யூடியூப் சேனலிலிருந்து வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ள வேண்டாம். இது அனைத்து விஷயமும் நன்மைக்கே. ஹரி ஓம் சிவாய நம. ஓம் சிவதந்திரம் யூடியூப் சேனல் வழியாக நடத்தப்பட்ட சிறப்பு பூஜைகளின் மூலம் அந்த தகாத உறவு முற்றிலும் பிரிக்கப்பட்டது. இதன் பலனாக அந்த குடும்பம் இன்று சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியோடும் வாழ்ந்து வருகிறது. உங்களுடைய வாழ்க்கையிலும் இதுபோன்ற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மகா குருஜி அருளால் அதற்கான தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். ஹரி ஓம் சிவாய நமக.